يا نبي الله يا رسول الله يا حبيب الله.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணனாரின் அருமை உம்மத்துக்களே, நாம் நேற்று நிலாவை பிளந்த விஷயத்தை பற்றி பேசினோம். அதன் தொடராக அத்தமித்த கதிரவ நாண சுத்த சோதியை வித்தையாக விண்ணுயர் வீட்டி வை மீட்டி வைத்தார் மாணவி என்று ஜமாலியா சையத் ஹலீல் மௌலானா அவர்கள் அற்புத அகிலநாதர் என்ற நூலிலே பாடுவார்கள். அதாவது அத்தமித்த கதிரவன், மறைந்த சூரியனை, சுத்த சோதியை பிரகாசிக்கின்ற அஸ்தமித்த அஸ்தமனமாகி போன சூரியனை வித்தையாக மந்திரத்தைப் போல விண்ணுயர் வான் உச்சிக்கு பெருமானார்கள் மீட்டி வைத்தார்கள். அத்தமித்த கதிரவனான சுத்த சோதியை வித்தையாக விண்ணுயர் மீட்டி வைத்தார் மாணவி என்று அழகாக பாடுவார்கள். மௌலூ ஷரீஃபிலே மௌலூ ஷரீஃபிலே பார்க்கின்றோம். அல் பத்ரு ஷுக்க பி அம்ரிஹி வ ஷம்சு இது கரபத் லஹு ருத்தத் பிகைரி தரதுதி என்று மௌலூ ஷரீஃபிலே பாடுவார்கள். சுபான மௌலிதிலே நிலா பிளந்தது, அடுத்து கரபத் லஹு பெருமானாருக்காக மறைந்த சூரியன், அஸ்தமித்த சூரியன் மீண்டும் மீண்டும் கொண்டு வரப்பட்டது, கரபத் லஹு ருத்தத் மீட்டி வரப்பட்டது என்று மௌலூ ஷரீஃபிலே பாடுவார்கள். இது என்ன நிகழ்ச்சி என்று நாம் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நாள் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மடியிலே தலை வைத்து அசர் நேரம் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நேரம் செல்லுகின்றது, அசர் நேரம் முடியப் போகின்றது. பெருமானாரின் திருவிழிகள் திறக்கவில்லை. தொழுவது பெரிதா, பெருமானாரின் உறக்கம் பெரிதா என்று ஹசரத் அலியின் கர்ரமல்லாஹு அவர்கள் திகைத்து போய் அமர்ந்திருக்கின்றார்கள், அமைதியாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் எழுந்தால் தொழுவதற்காக எழுந்தால் பெருமானாரின் உறக்கம் கலைந்து விடுமே, எனவே அமைதியாக இருக்கின்றார்கள். நேரம் கடக்கின்றது. சூரியன் மேற்கிலே மெல்ல மெல்ல மறைந்து கொண்டே இருக்கின்றான். மறைந்து கடைசியில் மறைந்தே போய்விட்டான். மகரிபும் உதயமாக போகின்றது. பெருமானாரின் திருவிழிகள் திறக்கின்றன, கண்கள் திறந்து பார்க்கின்றார்கள். அலியாரை பார்க்க பார்த்த பொழுது அசர் நேரம் கடந்து விட்டதை உணர்கின்றார்கள். அலியை நீங்கள் அசர் தொழுதீர்களே? இல்லையே யா ரசூலல்லாஹ், கவலைப்படாதீர்கள், அந்த சூரியனை மீட்டு வரச் செய்வோம் என்று பெருமானார் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அந்த சூரியன் மீண்டும் வான் உச்சிக்கு வந்தது. அந்த மாலை நேர சூரியனாக மாறியது. ஹதரத் அலியின் கர்ரம் அல்லாஹ் அவர்கள் அந்த அசர் தொழுகையை முடித்தார்கள். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு எல்லா இந்த விண்ணுலகத்திலே மண்ணுலகத்திலே எல்லா இடத்திலும் ஆட்சி செய்கின்ற அதிகாரத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அவர்கள் நிலவைக்கு கை கை நீ விரல் நீட்டினால் நிலா இரண்டாக பிளந்தது. சூரியனை மீண்டு வா என்று சொன்னால் அந்த சூரியன் மீண்டு வந்தது. இத்தகைய ஆற்றல்களை பெருமானாரின் திருக்கரங்கள் பெற்றன. நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திருக்கரம் அவர்கள் உடல் முழுவதும் வாசம் வீசும்.
கஸ்தூரி வாசம் வீசுமாம், நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடைபிடிக்குமாம் என்று நாம் பாட கேட்டிருக்கின்றோம். பெருமானார் ஒரு தெருவிலே சென்றார்கள் என்று சொன்னால் அந்த தெரு முழுக்க கஸ்தூரி மனம் வீசும். அவர்கள் நடந்து செல்லுகின்ற பொழுது சிறு குழந்தைகளை அழைத்து அவர்கள் தலைகளிலே கை கை வைத்தார் என்று சொன்னால் அந்த வாசம் நாள் முழுவதும் வாரம் முழுவதும் பரிமளித்து கொண்டிருக்கும் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இத்தகைய திருக்கரங்களை ஆற்றல்களை பெற்றவர்கள்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கு எல்லா விதமான இந்த உல இந்த உலகத்திலே வானிலே மண்ணிலே தரையிலே கடலிலே எல்லா விதமான ஆற்றலையும் அதை ஆளுகின்ற ஆற்றலை பெருமானார் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே அத்தமித்த கதிரவ நான சுத்த சோதியை வித்தையாக விண்ணுயர் மீட்டி வைத்த மாணவியை நாமும் புகழ்வோம். அவர்கள் வழி நடந்த வாழ்க்கையிலே வெற்றி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.